Good morning.
Morning morning.
How are you? என்ன சுகம் இல்லையா?
ஆ
சுகம் இல்லையா உங்களுக்கு?
ஆமாம்மா, நான் காங்கவே கிடைக்கல உங்களை.
ஓ, சரியான வேலை, நான் வேலையா போயிட்டேன்.
அப்படிங்களாம்மா?
ஓ, நீங்க இருங்க, வாங்க.
நல்லா இருக்கீங்களா?
ஓ, நீங்க?
நான் நல்லா இருக்கேம்மா.
நான் அன்றைக்கு கொஞ்சம் நல்லதா இல்ல, வேலை இருந்தது. உங்களை முடிச்சிட்டு வந்து பாப்போம்ன்றதுக்குள்ள கண்டுட்டேன் உங்களை.
ஆமாம்.
அப்ப
சரி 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 சரி.
ஏன் வகுத்த பிடிச்சிட்டு நடக்கிறீங்க?
அம்மா
வயிறு என்ன, வயிறு வலியா?
இல்லைம்மா, நடவோட குறவு தானே, நட குறவு தானே, எலும்பு உடைஞ்சது.
ஓ, அதோட ஓகே.
அது வருத்தம்,
தண்ணியை ஆஃப் பண்ணிடுங்க.
நட குறைவு.
நீங்க இருங்க இருங்க இருங்க. You sit. அதில் போடியா, சாச்சி போடியா.
அப்புறமா
கெனால் ஆயிட்டேனே. சும்மா இருக்கிறீங்களா?
2-3 மாதம் இருக்கும் இல்லையாம்மா?
ஓ, 2-3 மாசம் இருக்கும்.
3 மாதம் இருக்கும்.
நான் வந்தேனா,
ஆளு கேட்பாங்களே.
ஆனா வேலை சரியான மாதிரி.
அப்படிங்களா?
பிறகு ஒன்று லேட் ஆயிரும், நைட் ஆயிரும். நீ அப்படியே ஓடுறதுதான் கொழும்புக்கு. சரி ஓகே, நெக்ஸ்ட் டைம் பார்ப்போம் பண்ணிட்டு.
மிச்சம் பேர் அது என்னன்னு தெரியாது, மிச்சம் பேர் கேட்குறாங்க, உள்ளவங்களாம் கேட்குறாங்க. உங்களை அந்த இதில் பார்த்தேன் பார்த்தேன் பார்த்து பார்த்தோம் உங்களோட நல்ல மூளை வர இல்லையா, அந்த முறை வர இல்லையா வர இல்லையா?
எங்க பார்த்ததான், வீடியோல பார்த்ததான்.
நான் சொன்னேன் காங்கிரஸ் இல்லை, நடவடிக்கை குறவு அங்கிட்டு இங்கிட்டு போகிறல தானே காங்கிரஸ்.
வேலை தானே.
ப்ரௌன் ஸ்டிக்கு எங்கே வந்தீங்களாமே?
பிரவுன் சிக்குக்கு அந்த அன்றைக்கு ஒரு நாள் வந்துட்டு அடுத்த நாளே போயிட்டு கோயிலுக்கிட்ட வந்தேன்.
கோயிலுக்கு வந்தீங்களா?
கொஞ்சம் வேலையா வந்தேன். வந்துட்டு யாரு உங்களுக்கு இதெல்லாம் சொல்றது?
மிச்சம் இல்லை, அதான் அந்த அங்கே எல்லாம் கேட்பாங்க, இந்த ஃபோனை பார்ப்பாங்க போல், கேட்குறாங்க.
அப்படியா?
உங்களோட நல்ல நல்ல நல்லன்னு எல்லாருமே ரோட்டில் போகிறவங்களாம் கேட்குறாங்களே.
சரி. அல நான் பவன் இன்னொரு தம்பி ஒரு ஆளும் கேட்டவர், அப்பா பார்க்க போலியா?
அப்படி
நான் சொன்னேன் இல்ல பார்க்கணும், ஒரே ஞாபகமா இருந்தது அப்படின்னு. இப்பயும் சொல்லி கொண்டு வந்தேன் நான். அப்ப நான் பார்த்தேன் ஒர்க்கை முடிச்சுட்டு வருவோம்.
சரி.
ஆனா நீங்க காலையிலேயே நின்னுட்டீங்க. பிறகு பிறகு எப்படி சுகம்?
அவர் நல்ல சுகம், நல்ல சுகம். ஐயா இல்லை மோங்கல் ஐயா நல்லா இருக்காரா?
இங்கே கையெல்லாம் ஈரமா இருக்கு. மோங்கல், ரைட் ரைட் ரைட். எல்லாரும் வேலை தான். அங்க 2 பேர் இருக்காங்க.
அப்படிங்களா? 2 பேர் இருக்காங்களா?
ம். ஓ, 2 பேர்
நல்லா இருக்காங்களா?
இருக்காங்க. வேலைக்கு தான். இன்னொரு ஆளை ஒரு ஆளை மஸ்கேலியால தான் ஏத்தினேன்.
அப்படிங்களா?
இங்கே தான் ஏத்தினேன். ஃப்ரெண்டு தான், தம்பி தம்பி மாதிரி.
ஆ ஆ ஆ ஆ
அம்மா அப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா?
நல்லா இருக்காங்க, நல்லா இருக்காங்க.
நல்லா இருக்காங்களா? சந்தோஷம் உங்களை பார்த்ததுல.
இல்லை எனக்கு கவலை தான், யோசனை. இந்த பக்கம் வர என்ன தெரியாது, வெறுத்துட்டாங்க போல, மனம் வெறுத்துட்டாங்க போல
யாரு, நானா? ஐயோ, என்ன இப்படி சொல்லிட்டீங்க?
அப்படின்னு சொல்லி.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. என்ன நீங்க எப்படி சொல்லிட்டீங்க?
அப்படியெல்லாம் ஒன்றுமே இல்லை. எனக்கு நேரம் தான், நேரங்கள் தான் கிடைக்கிறல.
சரி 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 சரி, என்ன செய்ய?
சரியான வேலை தானே அப்பா, ஓட்டமும் ஆட்டமும் தான். ஏன்னா நான் இதால என்ன ஒர்க் இருந்தா கூட நான் ஒரு 8-9 o'clock தாண்டிட்டேன்னா நான் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். இருட்டுக்குள்ள போயிட்டு எல்லாம் டிஸ்டர்ப் பண்றேன்ல.
அப்படிங்களா? சரி சரி சரிம்மா.
அப்ப அதனால தான் நான் உங்களை இது பண்ணல. மற்ற மாதிரி ஓகே இருக்கிறீங்களா? மருந்தெல்லாம் எடுக்கிறீங்களா? சரியா அந்த எடுக்கிறீங்க.
மருந்து எடுக்கிறோமா? புக் போட்டுருக்கு.
உங்களோட நம்பருக்கு நான் கால் அடிச்சேன், நம்பர் வேலை செய்யலை.
சரி,
நான் அதையும் சொல்லிக்கொள்றேன்.
என்ன வீட்டில் வச்சு கொடுத்தீங்க?
வீட்டில் வச்சு கொடுத்தது என்ன மற்ற நம்பர் தான்.
அப்படியா?
ம், அது வேலை செய்யுது, வேலை செய்யுதானா?
அந்த வேலை செய்யுதா? அதுதான் இருக்கும். நீங்கள் போங்க, நான் அடிக்கிறேன், நான் கோல் எடுக்கிறேன்.
ம், சரி, ஓகே.
அப்போ தெரியும் தானே.
ம், சரியா. ஐயோ, காலையிலேயே கண்டுட்டேன், சந்தோஷமா இருக்கப்பா.
சரி.
சரியா வரையா? அப்ப நான் இப்ப திருப்பி இதுக்கு போடணும்.
ஆ ஆ
அங்க நல்ல தண்ணி போலீஸ் ஸ்டேஷனுக்கிட்ட தான் வேலை இருக்கு.
ஆ ஆ அப்படிங்களோ?
வேலை இருக்கு, போலீஸ்ல வேலை இல்லை, அதுக்கு பக்கத்துல தான் ஒர்க் இருக்கு.
சரி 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 சரி.
முடிச்சு போட்டு வார நேரம் பாக்குறேன் நின்றேன்.
திருப்பி அந்த சீசன் முடிய போகுது, சீசன் முடிய போகுது.
என்னப்பா? ஓ, முடிய போகுது. யா, முடிய போகுது. நான் ஏறல.
அப்படிங்களோ?
ம், பாப்போம்.
ஒரு முறை போயிட்டு வாங்க, நல்லா.
ஓ, நல்லா இருக்கு. வேணே ஒருக்கா ஏறி பாதியில இறங்கிட்டேன். என்னால ஏலாம, ஸ்டெமினா இல்லாம முக்காவாசிக்கு ஏறிட்டு நானும் கசினும் இறங்கிட்டேன்.
ஐயோ, ஆ சரிங்க. அப்படிங்களா?
ம்,
போகணும், மேலே போயிட்டு வரணும். அப்போ தான் அந்த தெய்வம் நல்லா போயிட்டு பாதி வழியில் வரக்கூடாது, வரக்கூடாது.
நல்லா இருக்கு வேணே. ஓ, ஃபுல்லா.
ஏன்னா அந்த சிரிப்பாதை, சிவனடி பாதை இதே மலையில் அப்படி தான்.
ம் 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 ஆ, ஓ,
அது போயிட்டு ஃபுல்லாக போயிட்டு நம்ம இறங்கி வரணும். அந்த இடையில போயிட்டு இறங்கி வந்ததாக்கா அவ்வளோ சரியில்லை, சரியில்லை.
சரி இல்லைண்ணே.
ஏன்னா அந்த பாதம் இருக்குது.
ஓ ஓ,
அதனால தங்க பாதம் தானே, தங்கம். அதில் பாதம் வந்து தங்கம்.
ஆ,
அந்த பாதத்தை வந்து வெட்டி விட்டானுங்க.
என்ன செஞ்சிட்டாங்க?
அந்த பாதம் விரல் விரலை வெட்டிட்டானுங்க அந்த நாளில்.
ஓ, ஆ, ஓ,
அப்போ நாங்களாம் பிறக்கலை. வெட்டின உடனே அந்த பாதத்தை போய் என்ன சிமெந்தி போட்டு மூடி,
கொஞ்சம் இருங்க, கேட்கல. என்னது, என்ன போட்டு மூடினாங்க?
சிமெந்தி இப்போ இப்படி இந்த பாதம் தானே, இந்த பாதம் ஒரு பாதம், அந்த சிமெந்தி போட்டு அப்படி மூடி அது மேலே கண் ஒன்று வச்சு பல்பு போட்டு வச்சுருக்காங்க.
ஓ, ஆ ஆ ஆ ஆ,
இப்போ ஆளுகெல்லாம் போனால் இப்படி எட்டி பார்ப்பாங்க, அந்த பாதம் தெரியும்.
ஓ ஓ ஓ,
தங்கம், சிவபெருமான்ட பாதம் வந்து தங்கம்.
ரைட்.
வெட்டிட்டாங்க. இப்போ இங்கே ஒரு பாதமும் இன்னொரு பாதம் இந்தியாவிலே இங்கே வச்சிருக்கு. ரெண்டு கால் வச்சாலும் அந்த கால் எடுக்க முடியாமல் போச்சான்.
ம், ஆ
அந்த வச்ச காலையும் எடுக்க முடியல. அந்த ஒரு பாதம் இங்கேயும் ஒரு பாதம் அங்கேயும்.
ஆ, ஓ,
அதான் சிவனொளி பாதம், சிவன்ட பாதம்.
ஓகே. அப்படித்தான் அப்படி பேர் வந்திருக்கு.
ஆமாம்.
ரைட். வேற என்ன தெரியும் மலையை பற்றி?
வேறு மலையை பற்றி அந்த நாளில் வந்து அந்த தெய்வ லோகத்தில் வந்து அந்த கன்னிமார்கள் 7 கன்னிமார் இருக்கானே, அந்த 7 கன்னிமார் வந்து
ம், ஓ, ஆ,
பூசை பண்ணுறது. அப்போ பச்சையான பட்டை வச்சு பூசை பண்ணவொடனே இந்த ஆட்கள் இந்த காட்டுக்கு விறகு போடுறது தானே, விறகு போல் பார்த்துருக்காங்க.
ஓ.
அப்போ அவங்க கன்னி மாதிரி மறைஞ்சாங்க. அவங்க என்ன கண்டுபிடிக்க தெரியாது. மறைஞ்ச உடனே அப்போ இவங்க என்ன செஞ்சிருக்காங்க, யோசனை பண்ணியிருக்காங்க, என்னங்க சூரம் பற்றியெல்லாம் எரியுது அப்படி இந்த போயிட்டு ஆளுகிட்ட சொல்ல, ஆளுகிட்ட சொன்னால் விளம்பரமாகிருக்கு. விளம்பரமானவொடனே பிறகு போய் துப்புரவு பண்ணி பார்த்துட்டு அங்கே போயிட்டு கண்டுருக்காங்க.
ஓ.
பார்த்து சீருக்கு அந்த பாதம் தெரியும். அதை வச்சு நம்ம ஆட்கள் வந்து நம்ம ஆட்கள் தெரியாதா?
ம்.
அப்போ சிங்க ஆட்கள் தான் எடுத்து செய்கிறாங்க.
ஓ, அப்படி.
அவங்க தான் செய்கிறாங்க.
ம்.
நம்ம ஆட்கள் தான் அது வந்துட்டு அந்த பாதத்தை வந்து செய்ய வேண்டிய கடமை. அது சிவன் தானே.
ம். ம்.
அது அவங்க செய்யாம விட்டதால அவங்க செய்கிறாங்க.
Right right. இது நம்மட ஆக்கள் செய்யாத விட்டதால இப்ப அவங்க அதை ஃபுல்லா எடுத்து செய்யறாங்க என்ன?
ஆமாம், அவங்க தான் செய்கிறாங்க, அவங்க தான் செய்கிறாங்க.
அவங்க தான் ஃபுல்லா மெயின்டைன் பண்றாங்க, பாக்குறாங்க அப்படியா?
அவங்களுக்கு வந்து ஒரு இதுவும் இல்லை தானே. சிங்கள வந்து பெருநாளுங்கிறது இல்லை, ஒன்றே ஒன்று அந்த இது மட்டும் விசாக்கு மட்டும்தான்.
ம். புது வருஷம். வெசாக் மட்டுமோ?
மற்ற பெருநாள் இந்த சித்திரை பெருநாள்னா இல்லை, அது நம்ம கிட்ட இருந்தால் அவங்களுக்கு கொடுத்தது, அவங்க எடுத்து செய்கிறாங்க அதை சித்திரை பெருநாள்.
ம். ம். ரைட். என்ன யோசிக்கிறீங்க?
ஒன்றும் யோசிக்க
எங்க போயிட்டு வந்தீங்க இப்ப நீங்க? எங்க போயிட்டு வந்தீங்க? எங்க யோசிச்சுட்டு வந்தீங்க?
இல்லை, ஒன்றும் இல்லை, வீட்டுக்கு போயிட்டு வந்தேன்.
வீட்டுக்கு? நீங்க வீட்டை போயிட்டு வந்தீங்களா? Right, okay.
வீட்டுக்கு போயிட்டு வந்து இந்த கடையை திறக்கிறதே தண்ணி ஊற்றி கழுவி.
இல்ல, நான் கேட்டேன் எங்க போயிட்டு வந்தேன்னு நீங்க இப்ப யோசிச்சீங்க தானே, அந்த யோசனையில எங்க போயிட்டு வந்தீங்கன்னு கேட்டேன்.
இல்லை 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 இல்லை.
ரெஸ்ட் எடுங்க என்ன?
ஆமாம்மா,
நடந்து தெரியாதீங்க, மேக்சிமம் ரெஸ்ட் எடுங்க.
நட இருக்க இருக்க நட குறையுதும்மா, குறையுது குறையுது.
புரியுதா?
நான் எங்கிட்ட போகிற வழி தூரத்துக்கு போயிடாது, நடக்கலை.
ம். நீங்க உங்களுக்கு சப்போர்ட்டுக்கு ஏதாவது அந்த ஒரு ஸ்டிக் மாதிரி கம்பு ஏதாவது
அது இல்லை இல்லை, அதெல்லாம் நான் வெக்கப்பட்டுட்டு போகிறது இல்லைம்மா, விருப்பம் இல்லை.
விருப்பம் இல்லையா?
இல்லை, நம்ம இருக்கக்குள்ளேயே நடவோட நம்ம ஏழாட்டி பரவாயில்ல, இப்போ ஏழும் தானே.
இல்ல, ஏழும் ஒரு சப்போர்ட்டுக்கு வேணாம் என்ன?
இல்லை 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 இல்லை, வேணாம் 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 வேணாம்.
ரைட், ஓகே.
அப்படி போகல எனக்கு அது ஒரு மாதிரி விருப்பம் இல்லை.
விருப்பம் இல்லை. ம், ஓகே. ஆனா கவனம் ஏன்னா இது ஏத்தமும் இறக்கமும் தானே, அப்ப அதுதான் உண்டு.
அது ஒரு ஆமாம் ஆமாம். எங்கேயும் போகிறதில்லம்மா, இதுக்கு மேலே இதுக்கு கீழே போகிறதில்ல.
ஆ
போனால் என்றைக்கு ஒரு நாள் அங்கே போயிட்டு வர்றேன் அந்த வீட்டுக்கு போயிட்டு அப்படியே நான் அங்கே இருக்க எல்லாம் இருக்குது.
ஆ ஓ, அங்க கீழே வீடு. ஆ ஆ இதுக்குள்ளால போவாங்க.
அதான் வீடு.
ஆ
நான் இருக்க அங்கே தான் வீடு இருக்குது.
அங்க என்ன?
சின்ன பொடி ஒருத்தர் இருக்கார், அவரோட மனுஷன் ஒன்று இருக்குது, ரெண்டு பாபா இருக்குது, பொடி பாபா அங்கே இருக்காங்க.
ஆ ஆ ஆ ஆ
நான் போயிட்டு 3-4 மாதம் இருக்கும் போகிறதில்ல.
ம். ஆ நீங்க நான் இன்னொரு நம்பர், ரெண்டு நம்பர் தானே, ஒன்று தானே இருக்கு, மற்ற நம்பரையும் தந்துட்டே போறேன்.
சரி, ஆ சரிங்க, சரி, சரிம்மா சரிம்மா சரிம்மா.
அதுக்கு அடிங்க, இருந்துட்டு ஒருக்கா அடிங்க, கிழமைக்கு ஒருக்கா அடிங்க, சரியா? நான் நைட்ல கொஞ்சம் ஃபோன் எடுப்பேன். நான் எந்த நேரம் வேலைன்றபடியே அடிக்கடி எடுக்க மாட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
நான் மிஸ் காலை பார்த்தேன்னா கண்டிப்பா அடிப்பேன்.
ஆ சரிம்மா, சரி சரி.
உங்க ஃபோன் உங்க கால்னு தெரிஞ்சா நான் அடிப்பேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
சரி, எழுதி தரேன். இல்லைங்க இப்போ வார், இருங்க வார்.
அப்பா, இப்ப எங்க போயிட்டு வந்தீங்க? இப்ப நான் போயிட்டு வந்த கேப்ல யோசிச்சீங்க தானே?
அவர் புதுசாக வரோம், அவர் புதுசாக வரோம். நான் பார்த்தேன், புதுசாக வந்திருக்காரு. அது யாரு?
புதுசான்னா அவர் தம்பி ஒரு ஆள் தான், பழைய ஆள் தான், இங்கதான்.
அப்படியா?
எனக்கு ஒரு 3-4 வருஷமா தெரியும்.
அது வந்திருக்காரு.
அவருக்கு உங்களை நல்லா தெரியும்.
தெரியும்.
ஓ, உங்களை நல்லா தெரியும்.
எப்படி தெரியும்? இந்த இதில் பார்த்துருப்பேன்.
இந்த வீடியோல பாக்குறது. அவருக்கு உங்களை தெரியும். ஒரு வாட்டி அவர் கூட வந்தேன். அவரும் வந்திருந்தார் எங்க கூட ஒரு வாட்டி.
கேட்டு பாருங்க, தெரியுமான்னு. தெரியாது.
தெரியும். அர்ஷாட் அங்கிள தெரியும் தானே? இந்த அங்கிள தெரியும் தானே? அந்த உங்களை தெரியாத யாரும் இல்ல.
காங்கவே இல்லை, காங்கவே இல்லை.
காங்கவே இல்ல. ஐயோ ஐயோ. சரியப்பா, போயிட்டு வா.
சரிம்மா.
நாங்க டைமுக்கு நிக்கணும்.
சரி சரி.
வச்சுக்கொள்ளுங்க.
சரி.
சரி, thank you, thank you. தேவையில்ல, thank you. இதுல என்னோட மத்த நம்பர் இருக்கா?
சரி.
இது என்னோட பர்சனல் நம்பர். இதை வச்சுக்கோங்க, எழுதி வச்சுக்கோங்க.
சரி.
எனக்கு அடிங்க. நான் மிஸ் கால் பார்த்தா திருப்பி மறுபடியும் அடிப்பேன்.
சரி சரி.
சரியா?
சரி.
போயிட்டு வரியா?
நல்லம்மா, நல்ல.
போயிட்டு வரேன், பாய். கவனமா இருங்க. அம்மா கிட்ட சொல்லுங்க.
நான் சொல்றேன்.
சரியா?
சொல்றேன்.
பாய். நான் அப்புறம் பாக்குறேன். வரும்போது இருந்தீங்கன்னா நான் வந்து பேசிட்டு போறேன். போயிட்டு வரப்பா.
சரிம்மா.
பாய் பா.
ஆ.
நீங்க இருங்க, வர தேவையில்ல, வர தேவையில்ல. அங்க காலுக்கு செருப்பை போடுங்க, குளிரா இருக்கு சரியான மாதிரி. அதனாலயோ தெரியாது, எலும்பெல்லாம் வலிக்கிறது.
சரி, நான் போட்டுக்கிறேன்.
சரியா, வாரேனா. பாய்.
பாய் பாய் பாய்.